ஹலோ my dear bakers, என்னடா இவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்குன்னு பார்க்குறீங்களா? எஸ், நீங்கள் கேட்டுட்டு இருந்த ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இது. ஆஃப்லைனில் நான் வந்து டின்ஸ்லாம் எங்கே வாங்குவேன்னு கேட்டிருந்தீங்க. ஆன்லைனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருந்தேன். ப்ரௌனி பாக்ஸ்க்கு அடுத்து நமக்கு அதிகமாக என்கொயரி வந்தது பார்த்தீங்கன்னா டின்ஸில் தான். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஆஃப்லைனில் நான் வாங்கின டின்ஸோட டீட்டெயில் தான். இந்த டின்ஸ்லாம் நான் ரஹ்மான் ஸ்டீல்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கினேன். அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பேஜ் எல்லாமே டேக் பண்ணுறேன். அவங்கக்கிட்ட நம்ம வாங்கியிருந்தது 12 இன்ச் ஸ்கொயர் டின், அதுக்கப்புறம் 6 7 ரவுண்ட் டின், அதே மாதிரி ஸ்கொயர் டின் 6 7. இதெல்லாம் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பேக் பண்ணுறது. ஸோ இன்னொன்று இருந்தால் தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் லோஃப். இதுக்கு அடுத்து இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, அது வீடியோட எண்டிங்கில் காட்டுறேன். அதுக்கப்புறம் மினி டயர் கேக் வந்து பண்ணுறதுக்காக இந்த மோல்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய ஸ்கொயர் மோல்டு ஒன்று வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோல்டு வாங்கியிருந்தேன். இவங்க பேஜில் நீங்கள் என்ன வேணால் கஸ்டமைஸ் பண்ணி கேட்கலாம். 6 இன்ச், 7 இன்ச், 5 அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட பேஜில் நான் வாங்கின ப்ராடக்ட் எல்லாமே இதுதான். என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌனி கட்டரோட வர டின் தான். இது வந்து 8 இன்ச் ஸ்கொயர் டின். இதில் வந்து ப்ரௌனி கட்டர் வருது. ஸோ இதில் நீங்கள் 8, 12, 10 அப்படின்னு சொல்லி சைஸ் வாரியாக வாங்கிக்கலாம். ஸோ என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட் இந்த ப்ரௌனி கட்டரும் இந்த பிரெட் லோஃப் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. டின்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இவங்க பேஜ் ஒரு தடவை போய் செக் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன டின்ஸ் வேணுமோ தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ட்ரஸ்டடான பேஜ் தான். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நமக்கு டிஎம் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.